ஒருத்தர் என்ன பண்ணியிருக்காருன்னா, தன்னுடைய குழந்தைகள் மூன்று குழந்தைகளையும் கழுத்தை அறுத்து கொன்றிருக்காரு. தஞ்சாவூர் மாவட்டம் மதுக்கூர் அருகே உள்ள கோபாலசமுத்திரம் என்ற ஊரில் வினோத்குமார் என்பவர் தன்னுடைய மனைவி மன்னார்குடியைச் சேர்ந்த ஒரு நபரிடம் சமூக வலைத்தளங்கள் மூலம் காதல் வயப்பட்டு பிரிந்து சென்ற காரணத்திற்காக தன்னுடைய குழந்தையான ஓவியா, நித்யஸ்ரீ, ஈஸ்வரன் ஆகிய மூன்று குழந்தைகளையும் கழுத்தறுத்து விட்டு மதுக்கூர் போலீஸ் ஸ்டேஷனில் சரணடைந்திருக்கிறார். உண்மையிலே இது மனிதன் செய்யக்கூடிய செயலே அல்ல. மிருகங்கள் தான் இந்த மாதிரி செயல்களை செய்யும். நீயும் உடனே தற்கொலை செய்து இறந்திருக்க வேண்டியதுதானே. மூன்று பிஞ்சு குழந்தைகளை கொல்லக்கூடிய அளவுக்கு நீ மிருகமா? நீ மனிதனே இல்லை. மிருகம்தான் இந்த மாதிரி கொடூரமான ஈவு இரக்கமற்ற படுபாதகமான கொலைகளை செய்யும். தான் பெற்ற பிள்ளைகளை நீயே கொன்றிருக்கிறேயே, உனக்கு என்ன தண்டனை கொடுக்க வேண்டும்? மன்னிக்க முடியாத குற்றம். மனைவி பிரிந்து சென்றால் என்ன? தனியாகத்தான் இந்த உலகத்திற்கு வந்தாய், தனியாகத்தான் இந்த உலகத்தை விட்டு போகப் போகிறாய். எதுவுமே நிரந்தரம் இல்லை. அப்பா அம்மா நிரந்தரம் இல்லை, கட்டிய மனைவி நிரந்தரம் இல்லை, கட்டின வீடு நிரந்தரம் இல்லை, பிள்ளைகள் நிரந்தரம் இல்லை. எதுவுமே நிரந்தரம் இல்லாத வாழ்க்கையில் பரவாயில்லை. அதற்காக குழந்தைகள் என்ன செய்தது? பிஞ்சு குழந்தைகள் அதை கொன்று இருக்கக்கூடாது.